ஊக்குப்பட்டி ஐப்பட்டி எப்படி தைக்கிறதுன்னு சொல்லித்தரேன் பாருங்கள். டிப்ஸு. ஊக்குப்பட்டி தைச்சிட்டோம், தைச்சாச்சு. அதில் அது வந்து எப்பவும் போல் தைச்சாச்சு. இப்போ உங்களுக்கு ஐப்பட்டி வந்து எப்படின்னு சொல்கிறேன். அது வந்து டிப்ஸு. ஐ ஊக்கு மாட்டினா துணி இந்த துணி கிழிஞ்சிரும். அது கிழியாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். கொக்கி மாட்டும் போது உங்களுக்கு கிழிஞ்சு போயிடும். கொஞ்ச நாள் கழிஞ்சு கிழியும். அப்போ அப்புறம் நம்ம வே அது ப்ளவுஸே வேஸ்ட்டாக போயிடும். அதுக்கு உங்களுக்கு வந்து கிழியாத மாதிரி சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தைக்கும்போது ரெண்டும் ஒன்றா வச்சுக்கணும். இப்படி வச்சு இது எச்சு கம்மி இருக்குதான்ட்டு பார்த்துக்கணும். ரெண்டும் கரெக்டாக வச்சு இப்படி வச்சுக்கணும். இப்போ எச்சு கம்மி வரல, கரெக்டாக இருக்குது. அப்படி கம்மியாக இருந்தால் அதை இழுத்துக்கணும். கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் வந்ததுன்னா அப்புறம் முன்னரை இடம் தைக்கணும். தைச்சதுக்கப்புறம் இதுதான் டிப்ஸு பாருங்கள். வந்து ஒரு மடக்கு மடக்கிட்டோமா, இந்த ஒரு மடக்கு மட்டும் மடக்கி தைச்சிங்கன்னா மொத்தம் கம்மியாக இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து சீக்கிரம் கிழிஞ்சிரும். இதையும் இன்னொரு மடக்கு மடக்கணும். நல்லா பாருங்கள், ஒரு மடக்கு இன்னும் ரெண்டு மடக்கு இப்படி மடக்கிக்கிறோம். இந்த மாதிரி மடக்குனா என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு துணி நல்லா மொத்தமாகி கிழியாது. அது ஒரு டிப்ஸு. அதுக்கு மேலே இந்த இடம் மொத்தமாக இருக்கிறனால கொக்கி சீக்கிரம் இப்படி கழண்டு வராது. லபக்குன்னு இப்படி சீக்கிரம் வந்து கழண்டு வராமல் ஒரு ஒரு ஃபிட்டிங்காக இருக்கும். இல்லைன்னா சல்லுன்னு கிளியறது ஒரு பக்கம் கிளியும், அது ஒரு பிரச்சனை. பத்தாவது கொக்கி மாட்டினா நான் ஈஸியாக கழண்டு வந்துடும். கொஞ்சம் ஏதாவது ப்ளவுஸ் லூஸ் ஆச்சுன்னா கூட கலண்டு வந்துடும். அப்போ இதை நீங்கள் ரெண்டாக மடக்கிங்க, மொத்தம் வந்துடுது. இந்த மொத்தம் வரும்போது கொக்கி கொஞ்சம் உங்களுக்கு மாட்டும் போது கொஞ்சம் கிளியாமல் நல்லா அந்த மொத்தம் வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் கொக்கி மாட்டும் போது கிரீப் வரும். இப்போ நம்ம ஐ வச்சு கையில் கயிறால் ஐ கட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கிரீப் வரும். இந்த கிரீப் வரும்போது உங்களுக்கு கழண்டு வராதுங்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுக்கு மேலே கிளியாது. கிளியாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு ப்ளவுஸ் வரும். பார்த்துங்க, அதுதான் டிப்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே வீடியோக்குள்ளே போனீங்கன்னா டைலரிங் வீடியோலாம் இருக்குது, பாருங்கள், கற்றுக்குங்க.
இந்த மாதிரி மொத்தமாக போட்டோம்னா மூணு ரெட்டு பீஸுக்கு மூணு பீஸாக போட்டோம்னா உங்களுக்கு மொத்தம் வரும், கிளியாது ரொம்ப நாளைக்கு. நாங்கள் துணி தைச்சி கொடுத்து ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரி கிழிஞ்சி வருது அப்படிங்கிற ஃபால்ட்டு வந்துச்சு. அப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒரு யோசனை பண்ணோம். அப்போ நாம் அந்த துணியவே அந்த பட்டியவே வந்து ப்ளவுஸ் நல்லாயிருக்கும், லைனிங் ப்ளவுஸாக இருக்கும். இந்த லைனிங் ப்ளவுஸு கிழிஞ்சிரும். அவங்களுக்கு ப்ளவுஸ் வந்து நல்லாயிருக்கும், ஆனால் அந்த இந்த பட்டி மட்டும் கிழிஞ்சி போச்சு பிரச்சனை. அப்போ நாம் என்ன பண்ணணும், கயிறு வச்சு நம்ம ஒரு கட்டி கொடுக்குற மாதிரி வரும். நமக்கு ஒரு வேலை, நம்ம கிட்ட தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ நம்ம கயிறு கட்டி கொடுக்கணும், அது ஒரு வேலை நமக்கு. அது இல்லாமல் என்ன இல்லையா அந்த பட்டியை மாற்றி கொடுக்கும்பாங்க நல்ல ப்ளவுஸ். அப்போ அந்த பட்டியை நம்ம தனியாக இன்னொரு மாற்றும் போது அது அந்த கலர் கிடைக்காது. நம்ம வேறு ஒரு கலர் துணி போட்டு தைச்சி அது ஒட்டு மாதிரி போட வேண்டிய நிலமை வரும். நமக்கு ஒரு வேலை வரும், நாம் அதுக்கு சார்ஜும் போட முடியாது, சங்கடம், இத்தனை பிரச்சனை இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இது செஞ்சுக்கிட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான். நல்ல டிப்ஸு பார்த்துக்குங்க. இது இன்னொரு முறை சொல்கிறேன், என்னென்னா இதுதான் பட்டின்னு வச்சுக்கோங்க. இங்கே கவனிக்கலைன்னா இந்த பீஸு இந்த பட்டியை வந்து நம்ம ஒரு மடக்கு மட்டும் மடக்கி தையல் போடுவோம். அது மடக்காமல் இன்னொரு மடக்கு மடக்கி தையல் போட்டால் இந்த இடம் இந்த ஒரு துணிக்கு மேலே மூணு துணியாக மாறிடும். அப்போ உங்களுக்கு மொத்தம் அதிகமாகி கிளியாது, வலுவாயிடும். இதுதான் மேட்ரு, புரிஞ்சுக்கோங்க.